ஹாய், வணக்கம் சென்னை மக்களே. சென்னை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்னைக்கு தான் கிளம்பி வந்திருக்கோம். எதுக்காக சென்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வேலையாக வந்திருக்கோம். வீட்டில் நிறைய வேலை எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு இங்கே ஒரு வேலையாக வந்திருக்கோம். நல்ல வேலையாக போச்சு. ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து நம்ம ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால் வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். வெயில் அடிச்சதுன்னா ஐயோ வேலை இருக்கே வேலை இருக்கே அப்படின்னே தோணும். மழை பெஞ்சது அது கொஞ்சம் வசதியாக போயிடுச்சு. அதனால் இந்த முக்கியமான வேலையை இன்றைக்கி முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எங்கே போகிறோம்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
அதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டோம். நம்ம எங்கேயாவது வெளியில் இந்த மாதிரி போனால் தான் ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்றது. அப்புறம் வீட்டில் இருந்தாலாம் ஹோட்டல் பக்கமே போகிறதே கிடையாது. இதுவும் நல்லா தான் இருக்குது. யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா இது மாதிரி நீட்டாக உட்காந்து சாப்பிட்றது சூப்பராக தான் இருக்குது. ஆனால் வெரைட்டியாலாம் எதுவுமே சாப்பிட பிடிக்காதுங்க ஹோட்டலுக்கு போனாலும். தோசை ஒரு வடை வாங்கி சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது மாதிரி வெளியில் போனால் மட்டும்தான் ஹோட்டல் பக்கமே போகிறது, இல்லைன்னா போகிறதே கிடையாது. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எங்கள் பையன் கார் புக் பண்ணியிருந்தாப்புல, அப்படியே அழகாக கிளம்பியாச்சு. அங்கெல்லாம் கார் வாடகையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. சென்னையில் நிறைய ஸ்பெஷலிட்டியெல்லாம் நிறையவே இருக்குது. நல்லா இருக்குது. நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் நான் அதெல்லாம் காசெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்குது கேப்க்கெல்லாம். வந்து சேர்ந்தாச்சு. ரெண்டாவது பையனோட Graduation day இன்னைக்கு, அதுக்காக தான் வந்திருக்கோம். சென்னையில் உள்ள Sairam engineering college institute of technology இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்திருக்கோம். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு படித்து முடித்து, ஆனால் இன்றைக்கி தான் வச்சுருக்காங்க Graduation day, அதுக்காக தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம அங்கே சாய்பாபா கோயில் கட்டி வச்சுருக்காங்க முன்னாடியே, அதுக்கு போய் சாமி கும்பிட்றலான்னு சொல்லிட்டு சேர்க்க வந்த அன்னைக்கு வந்தேன். இன்றைக்கி கிராஜுவேஷன் டேக்கு ரெண்டாவது தடவையாக வந்திருக்கேன் இந்த காலேஜுக்கு. அவ்வளவுதான், இடையிலலாம் வந்ததில்லை. நம்ம சேர்க்க வரும்போது சாய்பாபாட்ட நல்லபடியாக படித்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போனோம். அதே மாதிரி நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு நல்லபடியாக வேலைக்கும் போயிட்டாப்புல. அதுக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம். நாங்கள் ரெண்டு பசங்களையுமே நல்லபடியாக படிக்க வச்சிடணும் அப்படிங்கிறது நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கனவு, ஒரு ஒரு உறுதியாகவே இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டது நாங்கள் ரெண்டு பசங்களையுமே நல்லபடியாகவே படிக்க வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் படிக்க வைக்கிறதுக்கு. ஆனால் இப்போ வந்து நல்லபடியாக படிக்க வச்சிட்டோங்கிற திருப்தி இருக்குது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்குது, இது போதும், இப்படி படித்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நல்லபடியாக பிள்ளைங்கள படிக்க வச்சிட்டோம்னா அதுவே பெருசு தான். அப்புறம் சொத்தெல்லாம் ஒன்றும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. அவங்க படிச்சுட்டாங்கன்னா அவங்களே சம்பாரிச்சுப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுலேயும் முக்கியமாக நல்ல காலேஜில் படிக்க வைக்கணுங்கிறது அதுவும் ஒன்று.
சில பேர் சொல்லுவாங்க, எந்த காலேஜில் படித்தாலும் படிப்பு ஒன்று தான், படிக்கிறவங்க படிச்சுப்பாங்கன்னு. அது ஒரு சிலருக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நல்ல காலேஜ் நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னா அவங்க இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நல்லா அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து நல்ல வேலைக்கு போகிறதுக்கு, நல்ல ஜாப்புக்கு போகிறதுக்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நல்ல காலேஜ், அது உண்மை. சும்மா சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை எந்த காலேஜ் வேணுமாலும் படிக்கலாம், படிக்கிற பிள்ளைங்க படிச்சிருவாங்க அப்படிங்கிறது இல்லை. நல்ல காலேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது என்னோடய கருத்து, தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். அது மாதிரி தான் நான் எய்ம் பண்ணி நல்ல காலேஜு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி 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 அவ்வளோவும் நான் ப்ளஸ் டூ முடித்தோடனே அவ்வளோ சர்ச் பண்ணுவேன், எந்த காலேஜில் சேர்க்கலாம் எந்த காலேஜில் சேர்க்கலான்னு தேடுவேன். நான் டிவியில் பேசுவார் இல்லையா, அவர் பேர் என்ன, ஆ ஜெயபிரகாஷ் காந்தி, கல்வி பற்றி நிறையா பேசுவார் இல்லையா, அவர்கிட்ட கூட நான் டிவியில் நியூஸ் செவனில் என்ன படிக்கலாம் எங்கே படிக்கலான்னு ஒரு ஷோ வரும் ஈவினிங் டைமில். அந்த டயத்தில் அவர்கிட்ட ஃபோன் பண்ணியெல்லாம் நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி பசங்களை படிக்க வைக்கணும், எங்கே படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அவருமே நல்ல ஐடியாலாம் கொடுப்பாரு. அவர்கிட்ட எல்லாமே நான் பேசியிருக்கேன்னா பார்த்துக்குங்களேன். அந்த மாதிரியெல்லாம் தான் தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது எங்கே படிக்க வைக்கணும் அப்படின்னுலாம், நம்ம அந்தளவுக்கு படிக்கலை. அதனால் படித்தவங்கக்கிட்ட கேட்குறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட எல்லாம் பேசி அந்த மாதிரியெல்லாம் தான் சேர்த்து விட்டேன். மேடையில் பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் எதுவுமே புரியலை. எல்லாம் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசினாங்க, அதனால் நமக்கு எதுவுமே புரியல. இது வந்து லியோ முத்து இன்டோர் ஸ்டேடியம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இதுதான் இது. ஃபுல்லாக நிறைய பேர் உட்காரலாம். பசங்களுமே நிறையா சீஃப் கெஸ்ட்டு தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எழுநூறு எண்ணூறு பசங்க அன்னைக்கு வந்து பட்டம் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்கு இல்லையா, சிஎஸ்சி, இசிஇ, ஐடி இப்படி நிறையா இருக்கு இல்லையா, சிவில் அதுன்னு அது மாதிரி நிறையா பசங்கங்கிறதுனால ரொம்பவே லேட்டாக ஆணுச்சு பட்டம்லாம் கொடுக்கறதுக்கு. ஸ்டேடியம் ரொம்ப பெருசுங்கிறதுனால நம்ம பசங்களை எங்கே இருக்காங்கன்னு தேடியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு எல்லாம் பிளாக்கில் கவுன் போட்டிருக்காங்களா, அதனால் கண்டுபிடிக்க முடியலை. நம்மளுக்கு ஃபுல்லாக மேலே தான் உட்கார்ற இடம். ஸ்டேடியத்துலேயுமே நிற்கிறவங்களாம் சின்ன சின்னதாக அப்படி தான் தெரியுது, கரெக்டாலாம் எடுக்க முடியல. பட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களா பேர் படித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிட்டக்கையெல்லாம் போய் எடுக்க முடியல. பேர் சொல்லுவாங்க, ஹரிஹரன் அப்படின்னு பேர் சொல்லுவாங்க, அது மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரிஞ்சிச்சு.
ஹரிஹரன்.
அவ்வளவுதாங்க. ஹரிஹரன் சொன்னாங்களா, அது மட்டும்தான். நம்ம ரொம்ப தூரத்தில் நின்று எடுக்கிறோம், அதனால் சுத்தமாக முகமே தெரியல. அவ்வளோதாங்க, பட்டமளிப்பு விழா நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. நம்ம முன்னாடி கிளம்பிடலான்னு சொல்லிவிட்டு அவங்க இந்த உறுதிமொழியெல்லாம் எடுக்க லேட்டாகும், நம்ம வெயிட் பண்ண வேணாம், ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிவிட்டு எங்கள் பையன் கிளம்புங்க அப்படின்னு சொன்னிச்சா, சரி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவங்களே பஸ்ஸில் கொண்டு வந்து தாம்பரம் ட்ராப் பண்ணிட்டாங்க, அவங்க காலேஜ் பஸ்லேயே அப்படியே கிளம்பியாச்சு. அந்த காலேஜ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காடு, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக அங்கே பாருங்கள் காடு, ஒரு ஆள் கூட நுழைய முடியாது அந்தளவுக்கு ஃபுல்லாக காடு, காட்டுக்குள்ளே தான் இருக்குது அந்த காலேஜே.
பாருங்களேன் எவ்வளோ காடாக இருக்குன்னு, அவ்வளோ மரங்கள், அவ்வளோ காடு. அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம் மறுபடியும்.
அவ்வளோதாங்க. இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு. வந்த வேலை நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. எதுக்காக வந்தோன்னு பார்த்தீங்களா? நல்லபடியாகவே அந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். கொஞ்சம் சின்னதாக ஒரு டிஃபன் வாங்கியிருக்கோம். இதை சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். இதை வந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, நாளைக்கு நம்ம ஊரில் நம்ம வீட்டில் பார்க்கலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.